நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சிவி சம்பந்தமான சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்க போகிறோம். கமெண்ட்ஸ் வந்து நிறைய பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், நான் பண்ணது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் இண்டிவிஜுவலாக வந்து ஆன்சர் கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் இந்த சந்தேகத்தோடு என்ன பண்ணுவீங்க, நிறைய பேர் வந்து மனசில் வச்சுட்டு வெளியில் கேட்காம கூட இருப்பீங்க. அவங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்து தெளிவாக வந்து இது பண்ணிக்கோங்க. நம்மளை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்களை காட்டி அப்படின்னா நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஏதாவது நான் போன வீடியோவில் வந்து சொன்ன மாதிரி பிஎஸ்டிஎம் இல்லை பட் நம்ம இருக்குன்னு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்போம். இப்போ நம்ம வந்து எம்பிசியாக இருந்துட்டு எஸ்சி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்து நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளோட ரேங்க் வைஸ் தான் வந்து நம்மளை வந்து கூப்பிடுறாங்க. இப்போ வந்து நம்ம எம்பிசி கேட்டகரியில் இருக்கிற ஒருத்தர் வந்து எஸ்சி கேட்டகரியில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லி தவறான தகவல் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்மளோட ரேங்க் வந்து பின்னாடி போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம தப்பான தகவல் கொடுத்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு இருக்கும்போது நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. அப்படியே வாய்ப்பு இருந்தாலும் அடுத்த தடவை நம்மளோட இப்போ வந்து பண்ணியிருக்கோம் இல்லையா, இதில் எதுவும் தப்பு இருந்தால் அப்படின்னா கரெக்டாக சரி பண்ண சொல்லி அடுத்த ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுக்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க உங்கள் கேள்விக்கு என்னோடய பதில் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் வந்து என்ன கேட்டிருக்கீங்க, வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கீங்க. நானுமே வந்து என்ன பண்ணேன்னா, நீங்கள் சொல்லியிருக்கிறது வந்து 100க்கு 100 உண்மை. ஏன்னா இப்போ 170 எடுத்து போஸ்ட் வாங்குறவங்களுக்கும் 165 எடுத்து பார்டரில் வாங்கி நிற்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது. ரெண்டு பேருமே வந்து சேம் எஃபோர்ட் தான் வந்து போட்டிருப்போம். ஆனால் நம்மளோட பேட் லக் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து நம்ம வந்து போஸ்ட்டு விட்டுறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு உண்மையாகவே வந்து 165 வாங்கினவங்களுக்கும் போஸ்ட்டு கிடைக்கணும், அந்த மாதிரியாவது வேக்கன்சி வந்து விடணும். பட் வந்து நான் யாருமே வந்து நம்ம சொல்கிறத வந்து கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் வேறு நீங்கள் கேட்டிருக்கீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கும் ஒன்றும் புரியலை. ஆல்ரெடி கேட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு அகேன்ஸ்டாக தான் அவங்க வந்து பதில் கொடுக்குறாங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் மூலமாக வந்து சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், அக்னாலேஜ்மெண்ட் அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் இல்லை, அக்னாலேஜ்மெண்ட் வந்து அப்லோட் பண்ண தேவையில்லை. அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி நம்ம வந்து கையில் வந்து வச்சுக்கிறதுக்காக தான் அந்த பிடிஎஃப் வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன போட்டிருக்காங்க, மேம் அக்னாலேஜ்மெண்ட்டில் PSTM 6th to 10th 11th to 12th order change ஆகியிருக்கு. எனக்குமே வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே வந்து இல்லை. மேம் இனிஷியல் அப்ளிகேஷனில் முன்னாடி மார்க் ஷீட்டில் பின்னாடி பின்னாடி இருக்குது, அதனால் ப்ராப்ளம் வருமா, ப்ளீஸ் ரிப்ளை மேம். ஓ, இனிஷியல் வந்து முன்னாடி பின்னாடி சேஞ்சஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதுலேயுமே வந்து எந்த ப்ராப்ளமே வந்து வரப்போகிறது கிடையாது. இதெல்லாம் வந்து என்ன கடைசியாக வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நேமில் வந்து சின்ன சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அஃபிடாவிட் லெட்ரு வந்து வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படின்னா யாராவது ஒரு அரசு வக்கீலை பிடிச்சி இப்போ என்னோட அப்பா பேர்லேயே என்னோடலேயே வந்து இப்போ ஒரு பொண்ணு பின்னாடி கேட்டிருந்தாங்க. இப்போ ஒரு இதில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டில் வந்து சேர்ந்துருக்கு, இன்னொரு இடத்துல வந்து கேப் விட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் அந்த மாதிரி இவர் தான் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அஃபிடாவிட் லெட்டர் அப்படிங்கிறத ஒன்று வாங்கி வைக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த லெட்டர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மேம் ப்ளீஸ் தமிழ் லாங்குவேஜ் மட்டும் இருக்குது ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. பிஎஸ்டிஎம்மில் நானுமே தமிழில் மட்டும்தான் வாங்கி வச்சுருக்கேன், இங்கிலீஷ் வந்து இல்லை, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட்டில் கவர்மெண்ட் இயரில் சீல் மட்டும், கவர்மெண்ட் டாக்டரோட சீல் மட்டும் போதுமா, இல்லை அவரோட department name GH hospital name வரணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. சர்டிஃபிகேட்டில் சீலுக்கு கீழே டேட்டு எந்த பிளேஸ் அப்படிங்கிறது இருந்தால் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதையும் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டீங்க, அதனால் இப்போ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு லாஸ்ட் டேட் முடியுது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அந்த சைனோ ஏதோ மிஸ் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அதை வாங்கி அப்போ அதையும் வந்து இந்த நியூவாக வாங்கின டாக்குமெண்ட்டையும் வச்சு அப்பாலஜி லெட்டர் வைக்க முடியும் அப்படின்னா வச்சுருங்க. அப்படி இல்லைனா நம்ம கவுன்சிலிங் போகிறப்ப அங்கே வந்து அவங்ககிட்ட வந்து எல்லாமே வந்து காட்டுற மாதிரி என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கேண்டி கிராஃப்ட் எத்தனை மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. போன தடவை வந்து 110 கொஸ்டின் நம்ம போட்டிருந்தவங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணி அடுத்து வேணால் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நேட்டிவ் சர்டிஃபிகேட் இன்னும் வரல மேம், இன்னும் அக்னாலேஜ்மெண்ட் வாங்கலை மேம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து நம்மளுக்கு கேட்கவே இல்லை டாக்குமெண்ட்டில். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேம் வந்து வைக்கிற இடத்துல 10th certificate வந்து வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்பாலஜி லெட்ரு வந்து வச்சுருங்க. இல்லைனா அதை ரிமூவ் பண்ணிடுங்க, நம்மளுக்கு தான் டைம் இருக்குல்ல, எடிட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்ருங்க. நான் டிகிரி முடிச்சிருக்கேன், பட் +2 மார்க் ஷீட் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரிஜினல் மார்க் ஷீட் தான் கேட்டிருக்காங்க. ஜெராக்ஸ் வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. பட் அது எப்படின்னு சொல்ல தெரில. ஆனால் நீங்கள் எதுக்கும் என்ன பண்ணீங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி கொடுத்து +2 மார்க் ஷீட் ஒரு காப்பி வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஜெராக்ஸ் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை தான் நம்மளுக்கு வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து +2 மார்க் ஷீட் வாங்கிடுறது பெட்ரு. டபுள் சைடு வைக்கணுமா இல்லை ஃப்ரண்ட்டு மட்டும் வச்சா போதுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஃப்ரண்ட் சைடு மட்டுமே போதுங்க, டபுள் சைடு வந்து தேவையில்லை.
அதுக்கடுத்து இவங்க தான் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த சொல்லியிருக்காங்க பற்றியெல்லாம் சத்யநாராயணன் அப்படிங்கிற இந்த கேப் இருக்குது அப்படிங்கிற இதுக்கு தான் வந்து என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அஃப்டாவிட் அப்படிங்கிற ஒரு லெட்ரு வந்து வாங்க சொல்கிறாங்க. ஒரு வழக்கறிஞரை சந்தித்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரசு வழக்கறிஞர்கிட்ட இந்த மாதிரி இவர் தான் சத்யநாராயணன் அப்படிங்கிறவர் இவர் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்து சைன் பண்ணி ஒரு இது கொடுக்குறாங்க. இதை தெளிவாக போட்டு இந்த மாதிரி சின்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வாங்க முடியும் அப்படின்னா வாங்கிட்டு இப்போ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்கிறதுல எடிட் பண்ணி வச்சிடலாம். நம்மளுக்கு இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு முடியுது, வாங்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கவுன்சிலிங் போகிறப்ப நம்ம வந்து தெளிவாக வந்து அங்கே வந்து காமிக்கிறதுக்கு. ஏன்னா இப்போதைக்கு நம்ம அப்லோட் பண்ணதில் எதுவும் பிரச்சனை அப்படின்னா அவங்களே திரும்பி நம்மளை அப்லோட் பண்ணுறதுக்கு சான்சஸ் கொடுக்கலாம். பட் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அங்கே வந்து கொண்டு போய் காட்டும்போது நம்ம வந்து எல்லாம் நம்ம வச்சுருக்கிறது எல்லாம் தெளிவாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ பிஎஸ்டிஎம்லேயே இப்போ வந்து நானாக வந்து ஓல்டு பிஎஸ்டிஎம் ஃபார்மேட்டு தான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நியூவாக வந்து வாங்கிட்டேன். பட் இருந்தாலும் வந்து நியூ இது வந்து காட்டலாம், அங்கே எதுவும் கேட்டால் காட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி கையில் வச்சுருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம அப்லோட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்தோமோ அதை மட்டுமே கொடுங்க. நிறைய வந்து நம்ம ஏன் அதர்ஸ்லாம் நானாக எதுவுமே வைக்க கிடையாது, வச்சுட்டு ஏன் கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுக்கு நம்மளே வந்து குழப்புற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட் மட்டும் வந்து தெளிவாக வச்சா போதும். அது மாதிரி அப்பாலஜி லெட்ரு வந்து எப்படி எழுதுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நம்ம வந்து எப்போவுமே நார்மலாக லெட்டர் எழுதுகிற மாதிரி தாங்க. ஃப்ரம் போட்டுக்கோங்க, உங்களுடைய நேம் கொடுத்துக்கோங்க, நேமு, நம்மளோட பிளேஸு, அப்புறம் நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அந்த நம்பர் எல்லாம் தெளிவாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அவங்களுக்கு போட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படின்னு போட்டு மெமோ நம்பர் கூட இதில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த இடத்துல மெமோ நம்பர் கொடுத்துட்டு நம்ம எப்படி நார்மலாக எழுதுகிற மாதிரி அதுக்கடுத்து பொருள் போடுங்க. இங்கே என்ன மாற்றணுமோ மாற்றணும் அப்படிங்கிற தொடர்பாக போட்டுட்டு அதுக்கடுத்து ஐயா போட்டுட்டு எது எழுதணுமோ அதை வந்து அந்த ஐயா அப்படிங்கிற இடத்துல எழுதிட்டு நன்றி சொல்லிவிட்டு இந்த சைடில் பிளேஸு ப்ளஸ் டேட்டு இதையும் வந்து என்ன செய்யுங்க தெளிவாக போட்டுருங்க. அவ்வளோதாங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ யாரும் வந்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம எதுவுமே தப்பு பண்ணலை, தவறான தகவல் வந்து நம்ம எதுவும் கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறா மட்டும்தான் நம்ம வந்து பயப்படணும். நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிறதுல ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து அது நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தால் அதனாலலாம் நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. ஓகேவா? உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, அது மாதிரி இந்த குரூப் 4 காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. பட் இன்னுமே வந்து இந்த குரூப் 4 எக்ஸாமில் ஏன்னா எல்லாமே வந்து கொடுத்து இது பண்ணியாச்சு, இனிமே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனே முடிஞ்சுச்சு. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து நிறைய பேர் வந்து மெம்பர்ஸ் அதான் இன்க்ரீஸ் ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா கவுன்சிலிங்க்கு கூப்பிட்ருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலை. ஏன்னா அவங்களே இனிமேல் அறிவிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் இதுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இருக்காது. அரசியல் கட்சி, அதாவது இப்போ முதல்வர் ஐயா இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த சைடில் இருந்து கொடுக்கறது தான் வந்து இவங்க வந்து நம்மளுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன ஐடியாவில் இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அப்படி தெரிஞ்சால் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் என்னோடய சப்போர்ட்டை வந்து கொடுக்குறேன். ஏன்னா வந்து எனக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னோடய நண்பர்களே வந்து பார்டரில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கும் தான். ஏன்னா எல்லாருமே சேர்ந்து தான் படித்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா ஒரு தேர்வதுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம், படிக்கிறது எப்படி இது பண்ணியிருப்போம் எல்லாமே வந்து ஒரு தேர்வரால் தான் புரிஞ்சுக்கிற முடியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாம் அதாக தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு மினிமம் 15,000மாவது கொடுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு உண்மையிலேயே கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களுக்கு ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான். சொல்லுங்கள் என்ன மாதிரி ஐடியா பண்ணலாம் அப்படிங்கன்னு. நானும் ஆல்ரெடி டெலகிராமில் ஜாயின் பண்ணி இந்த 50K vacancy increase குரூப்பில் ஜாயின் பண்ணேன். அப்போது இதில் ட்விட்டர் தளத்துலலாம் ட்ரெண்ட் பண்ணோம். பட் வந்து எந்த ஒரு இதுவுமே அவங்க வந்து செவி சாய்க்கலை. வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு வந்து எல்லாருமே போயிட்டாங்க. பண்ணுங்க, முடிஞ்சால் உங்களால் பண்ண முடியும், நம்பிக்கை இருக்குது அப்படின்னா பண்ணுவோம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து வேலை வாங்கணும். நம்மளால் முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் பண்ணுவோம். Thank you friends. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.